தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆடி 9 25-7-2024 வியாழக்கிழமை. திதி தேய்பிறை சதுர்த்தி திதி காலை 8:39 வரை, அதன் பின்னர் பஞ்சமி திதி. நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரவு 8:42 வரை, அதன் பின்னர் உத்தரட்டாதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சோபனம் 15 நாளிகை 43 வினாளிகை. கரணம் பாலவம் 6 நாளிகை 28 வினாளிகை. கௌளவம் 33 நாளிகை 26 வினாளிகை. அக்கஸ் 31 நாளிகை 16 வினாளிகை. தியாஜியம் 58 நாளிகை 56 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை பஞ்சமி திதி. யோகினி ஆகாயம் பூமி நேத்திரம் 2 ஜீவன் 1. கடகராசி அல்லது கடக லக்ன இருப்பு 3 நாளிகை 57 வினாளிகை. தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6:04, சூரிய அஸ்தமனம் மாலை 6:34. இன்றைய தினம் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை விளைவிக்கும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம் மகிழ்ச்சி கூடும், பணப்புழக்கம் உண்டு, கோபம் ஏற்படும் சூழ்நிலைகளும் உண்டு. ரிஷபம் புத்தி சாதுரியம், சிந்தனைகள் மேலோங்கும், சிவ வழிபாடு அனுகூல பலன்களை தரும். மிதுனம் செலவுகளும் கோபமும் ஏற்படும், பணப்புழக்கம் கூடும். கடகம் இன்று மாலை 3:06 வரை சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். சிம்மம் சிறு சங்கடங்களும் உடல் ஆரோக்கிய குறைவும் ஏற்படும் வாய்ப்பு உண்டு. கன்னி பெரியோர்களால் நன்மைகள், இறை வழிபாடு அனுகூலம் தரும். துலாம் செலவுகள் கூடும், பேச்சில் கவனம் தேவைப்படும் நாள், காரிய ஜெயம் உண்டு. விருச்சிகம் சுப காரிய செயல்கள், நல்லோர்கள் தொடர்பு, மனமகிழ்ச்சி, புத்திர மேன்மை. தனுசு காரிய ஜெயம், அரசாங்க அனுகூலம், லாபம், சுகம். மகரம் தொழில் ரீதியாக அனுகூலமான பலன்களும் லாபகரமும் இருக்கும், சுகம் கூடும், சகோதர ஆதரவு, புத்திர மேன்மை. கும்பம் சுப செலவுகள், காரிய ஜெயம், சத்ரு ஜெயம். மீனம் உடல்நலக்குறைவு, மனதில் தெளிவும் மகிழ்ச்சியும் ஏற்படும்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை.
கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. காலன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் 2 மணி வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.